வணக்கம். வாஷிங்டனிலிருந்து அகத்தியன் ஜான் பெனடிக்ட். யார் அந்த கம்பன்? இப்போதைய நாகப்பட்டினம் மாவட்டத்திலே இருக்கிற தேரெழுந்தூர் என்ற ஊரிலே பிறந்த மகா கவிதான் கம்பர். நாம் எல்லாம் உரிமையுடன் அவனை கம்பன் என்று அழைப்பதுண்டு. அருகிலே திருவெண்ணெய்நல்லூர் என்ற ஊரிலே வாழ்ந்த ஒரு நிலக்கிழார், ஒரு சிற்றரசர் போல வாழ்ந்திருக்கிறார். ஒரு கொடை குணம் கொண்ட பெரிய மனிதர். அவர் பெயர் சடையப்ப வள்ளல். அந்த சடையப்ப வள்ளலின் வீட்டில்தான் கம்பர் வாழ்ந்தார், வளர்ந்தார். கம்பருக்கு தேவையான கல்வி, காசு, பணம், எனம் என எல்லாமே அந்த சடையப்ப வள்ளல் தான். சடையப்ப வள்ளல் இல்லாமல் கம்பன் இல்லை. அப்படி ஒருவேளை அந்த கம்பன் கழகத்திற்கு எதுவும் புதுக்கோட்டையிலே தற்போது அந்த அமைச்சர் பண உதவி செய்தாரோ என்னவோ, அவரை புகழும் விதமாக வாழும் சடையப்ப வள்ளலே என்று பேனர் வைத்திருந்தார்கள். இப்போது உங்களுக்கு வரலாறு புரியும். அந்த சடையப்ப வள்ளல் எப்படிப்பட்டவர் என்றால், சேர சோழ பாண்டிய பேரரசர்கள் மூவரையும் ஒரே நேரத்தில் வீட்டுக்கு அழைத்து விருந்து கொடுப்பாராம். எல்லாம் சொல்லுகிறது தான், நம்மளையா கூப்பிட்டாங்க. அந்த சடையப்ப வள்ளல் தான் சோழ மன்னனிடத்திலே கம்பரை கொண்டு போய் அறிமுகப்படுத்துகிறார். கம்பரினுடைய கவித்திறமையை கச்சென பிடித்து கொண்ட அந்த சோழ மன்னன் கம்ப நாடு என்ற ஒரு பெரும் பகுதியையே கம்பருக்கு கொடுத்து கவிச்சக்கரவர்த்தி என்ற பட்டத்தையும் கொடுத்து தன்னுடைய அமைச்சரவையிலே புலவனாக சேர்த்துக் கொள்கிறார். அதே அமைச்சரவையில் ஏற்கனவே ஒட்டக்கூத்தர் என்ற புகழ்பெற்ற புலவர் இருந்தார். தற்போது ஒரு உறையுள் இரு கத்தி. கம்பர் ஏரெழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, மும்மணி கோவை என்றெல்லாம் பல்வேறு நூல்களை எழுதியிருந்தாலும் கூட, வடக்கே வால்மீகி எழுதிய ராமாயணத்தை தமிழிலே ராமாவதாரம் என்று பெயர் மொழிபெயர்த்ததுதான் இன்று வரை நம்மை கம்பனை பேசச் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, அந்த ராமாயண கதைக்காக அதனை விரும்பி படிப்பவர்கள் பலர் உண்டு. அதையும் தாண்டி இது போன்ற இதிகாசங்களை நம்பாதவர்கள் கூட, பகுத்தறிவாளர்கள் கூட கம்பனின் கவிச்சுவைக்காக அந்த கம்ப ராமாயணத்தை விரும்பி படிப்பது உண்டு. அப்படி என்ன அந்த கவிச்சுவை என்று கேட்டால், கம்பர் ஒவ்வொரு பாடலையும் விருத்தம் என்ற முறையின் கீழ் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு பாடலிலும் நான்கு வரிகள் இருக்கும். அந்த அப்படிப்பட்ட பத்தாயிரம் பாடல்களை கம்பர் எழுதியிருக்கிறார். அப்பப்ப யோசித்து பாருங்கள், நாற்பது ஆயிரம் கவி வரிகள் அந்த கம்பராமாயணத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த பாடலின் சுவைக்கு உதாரணமாக ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கும்பகர்ணன் தூங்கிக் கொண்டிருக்கிறான். அவனை உலக்கையால் குத்தி எழுப்புகிறார்கள். இந்த கதையை நம்பாதவர்கள் கூட இந்த கவியை நம்புவார்கள், கவிதையை நம்புவார்கள், விரும்பி கேட்பார்கள். அந்த ஓசை நயம் அத்தகையதாக இருக்கும். உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்றுகான் எழுந்துராய் எழுந்துராய் கரங்கு போல வில் பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் எனி கிடந்துறங்குவாய். இந்த பாடல் நீங்கள் இடத்துல கேட்டிருப்பீங்க.
இன்று இன்னும் ஒரு பாடலை உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த பெண் பார்க்கும் படலத்தில் இப்போ எல்லோரும் நீங்கள் பெண் பார்க்க போயிருப்பீங்க. நம்முடைய வாழ்க்கை துணைவனை துணைவியை தேர்ந்தெடுத்து கொடுப்பது எது தெரியுமா? அந்த ஒற்றை பார்வை தான். அந்த பார்வை கிளிக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆ எல்லாம் முடிஞ்சிச்சு, உலகமே நிலை பெற நின்று நிலை பெற்றுவிடும். அப்படி ஒரு காட்சியை கம்பன் வர்ணிக்கின்றான். என்னரும் நலத்தினல் இணையல் நின்றொளி கண்ணோடு கண் இமை கவ்வி ஒன்றை ஒன்று நிலை பெறாத உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். உங்களுக்கு தெரிஞ்ச பாடல் தான் பாருங்க இந்த கம்பராமாயண பாடல். மேலும் இன்னும் ஒரு பாடலை கூட உதாரணமாக சொல்ல முடியும். ராமன் ஆள் உயரமானவன், ஆகானுபாகுவாக இருக்கக்கூடியவன். அவன் தன்னுடைய சீதையுடன் இடையே இல்லையோ என்று ஐயப்படும் அளவுக்கு தோன்றக்கூடிய சீதையுடனும் தன்னுடைய இளைய சகோதரனுடனும் வருகிறான். உடையின்றி மேல் உடையின்றி நம் ராமன் வருகையிலே அவனுடைய தோள்பட்டையிலே சூரிய ஒளி பற்றி தெரிக்கிறது. அந்த காட்சியை கம்பர் வர்ணிக்க கம்பர் வர்ணிக்கிறார். வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளுடன் இளையானுடன் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொரு அழியா அழகுடையோன். இது போன்ற நாற்பது ஆயிரம் வரிகளை கொண்டது இந்த கம்பராமாயணம். இந்த கம்பராமாயணத்திலே சில பாடல்களை ஒட்டக்கூத்தர் எழுதினார் என்ற கருத்தும் நிலவுகிறது. அதிலேயும் அவர்களுக்கிடையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பித்தது. எப்படியாவது இந்த பாடலை, கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்ய வேண்டும், அதுவும் சிதம்பரத்திலே அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று கம்பர் விரும்பிய போது அங்கிருந்த தீட்சிதர்கள் இதற்கு ஒத்துழைப்பு தரவில்லை. அமைச்சர் அரசு மன்னனிடத்திலும் அவருக்கு சரியான போதிய ஆதரவு இல்லாத பட்சத்தில் சடையப்ப வள்ளலின் பெரிய ஆதரவுடன் கம்பராமாயணம் திருச்சியிலே ஸ்ரீரங்கம் கோயிலிலே அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இது கம்பனினுடைய இலக்கிய வாழ்வு என்று சொன்னால், கம்பனினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அம்பிகாபதி என்று ஒரு மகன் இருந்தான். அம்பிகாபதி கம்பனை காட்டிலும் சிறப்பாக கவிதை கவிதை பாடக்கூடியவனாம். சோழ மன்னன் மூன்றாம் குலோத்துங்க சோழனின் மகள் அமராவதிக்கும் அம்பிகாவதிக்கும் காதல் மலர்ந்தது. இதை மன்னன் விரும்பவில்லை. ஒட்டக்கூத்தர் போன்ற ஆட்களின் இடையில் இருந்தவர்கள் கொளுத்தி போட்டார்கள். அதனால் மன்னன் உத்தரவிட்டான், அம்பிகாவதியை கொலை செய்து விடுங்கள் என்று. கம்பர் காலில் விழுந்து என்னென்னவெல்லாம் கேட்டு பார்த்தும் நடக்கவில்லை. அப்போது ஒட்டக்கூத்தர் ஒரு சிறிய ஐடியா கொடுத்தார். மன்னனே, அம்பிகாபதி காதலே கதி என விழுந்து கிடக்கிறான். அதை தவிர அவனால் எதையுமே சிந்திக்க முடியவில்லை. அதனால் காதலே சம்பந்தப்படாத ஒரு நூறு பாடல்களை ஒரே நேரத்தில் அவன் பாடி காட்டினான் என்று சொன்னால் அவனுக்கு நம்முடைய மன்னனின் மகளை திருமணம் செய்து கொடுப்பதிலே தடையில்லை என்று அப்படியாக ஒரு போட்டி மாதிரி நடைபெறுகிறது. அதில் அம்பிகாபதி வந்து பாட வந்திருக்கிறான். அங்கே கம்பர் இருக்கிறார், ஒட்டக்கூத்தர் இருக்கிறார், மன்னன் இருக்கிறான். அமராவதியும் கையில் நூறு பூக்களோடு வந்து ஒரு ஓரமாக நின்று அம்பிகாவதி பாட பாட ஒரு பாட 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 ஒரு பூவை எடுத்து அடுத்த தட்டிலே வைக்கிறாள் ஒரு எண்ணிக்கைக்காக. அம்பிகாவதி முதல் பாடாக முதல் பாடலாக ஒரு கடவுள் வாழ்த்து பாடலை பாடினான். அதற்கும் ஒரு பூவை எடுத்து அம்பிகாவதி அமராவதி வைத்து விட்டாள். தொடர்ந்து ஒவ்வொரு பாடலாக பாடி கொண்டிருக்கிறான் அம்பிகாவதி. கடவுள் வாழ்த்து தவிர தொன்னூற்றி ஒன்பது பாடல்தான் பாடினான். ஆனால் கடவுள் வாழ்த்தையும் அமராவதி சேர்த்து கொண்டதால் நூறு பாடல் பாடிவிட்டதாக நினைத்து நூறாவது பாடலை பாடுவதற்கு முன்னதாகவே சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலே துள்ளி குதித்தாள். இதை கண்ட அம்பிகாவதி நூறு பாடலை பாடியதாக எண்ணி காதல் கலந்த பாடலை உடனடியாக பாட ஆரம்பித்து விட்டான். போட்டியிலே தோற்று போய்விட்டதாக ஒட்டக்கூத்தர் சொல்ல கடைசியிலே அம்பிகாவதிக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. இப்படி பிரச்சனைகள் கம்பருக்கும் சோழ மன்னனுக்கும் இடையே விஸ்வரூபம் எடுத்து விட்ட நிலையிலே ஒரு கட்டத்தில் கம்பர் சோழ நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறார். வடநாடு நோக்கி, அதாவது அப்போதைய தெலுங்கர்கள் ஆட்சி செய்த பகுதிக்கு கம்பர் மொழி இடம்பெயர்ந்ததாக வரலாறு சொல்கிறது. கோவப்பட்டு போன கம்பர், நீ எல்லாம் ஒரு மன்னனா, உன்னை நம்பியா நான் பிழைத்தேன், எனக்கு தமிழ் இருக்கிறது, எங்கு போனாலும் என்னை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு குரங்கு கிளை விட்டு கிளை தாவும் போது எந்த மரமாவது வேண்டாம் என்றா சொல்ல போகிறது? மன்னவனும் நீயோ, வளநாடும் உன்னுடையதோ, உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன், என்னை விரைந்து ஏற்றுக்கொள்ளாத வேந்துண்டோ உண்டோ குரங்கு ஏற்றுக்கொள்ளாத கொம்பு என்று சொல்லி சோழமண்டலத்தை விட்டே வெளியேறினார். அந்த கம்பன் தான் கவி சக்கரவர்த்தி என்றும் கம்பன் வீட்டு கட்டுத்தெரியும் கவிபாடும் என்றும் இன்றும் நம்மளால் போற்றப்படுகிறவன். அதைத்தான் பாரதியும் சொன்னான், கம்பன் பிறந்த தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று. அந்த கம்பன் புகழ் தமிழ் உள்ளவரை நிலைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.